கர்த்தர் எல்லோரையும் நடத்துகிறது இல்லை. ஏன்?
இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருந்தார்னா எந்த பாவமும் வீக்காயிடும், எந்த மாம்சமும் வீக்காயிடும், எந்த நோயும் வீக்காயிடும், எந்த பலவீனமும் காணாமல் போயிடும். அவருடைய பலம் நம்ம நிரப்பும். எந்த மதீனமும் காணாமல் போயிடும். அவருடைய ஞானம் நம்ம நிரப்பும். எந்த தாறுமாறும் காணாமல் போயிடும். அவருடைய இரக்கம் நம்மை காப்பாற்றும். ஆனால் எல்லோருக்கும் நடக்கிறது இல்லை. ஏன்னா நம்முடைய புத்தி பலமாக இருக்கு, நம்முடைய ஞானம் பலமாக இருக்கு. அதனால அவருடைய ஞானம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. நம்முடைய நம்பிக்கை பலமாக இருக்கு, நாம பலவீனர்கள் அல்ல. அதனால அவர் பலம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. பிரச்சனை நமக்குள்ள இருக்கு. தேவன் நம்மோடு இருக்கிறது இல்லை. நம்மோடு இருக்கணும்னா நாம பலவீனர்களாக இருக்கணும். எனக்கு ஒண்ணுமே முடியாது, அவன் தான் பலவீனன். பணம் இல்லாதவன் ஈஸியாக தேவனை சார்ந்து கொள்வான். பணக்காரன் முடியாது. அநாத தேவனை ஈஸியாக சார்ந்து கொள்வான். சொந்தக்காரங்க உள்ளவங்க முடியாது. வறுமையில் இருக்கவனுக்கு ஈஸியாக ஃபெய்த் வரும். படிக்க முடியாதுன்னு நிற்கிற ஒருத்தனுக்கு ஞானம் கிடைக்கும். வழி தெரியல தடுமாறுறவனுக்கு வழியை தேவன் உண்டு பண்ணி வழிகாட்டுறாரு. எல்லாருக்கும் தான் இதை செய்கிறாரு. ஆனால் அதை தொடர்ந்து தேவனால் செய்ய முடியலை. ஆனால் நாம் ஏதோ ஒரு விஷயத்தில் பலவீனம் நல்லா இருக்கோம், தேவனை சார்ந்து கொள்கிறோம், உதவி கிடைக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் ஞானம் இல்லாமல் இருக்கோம், தேவனை சார்ந்து கொள்கிறோம், உதவி கிடைக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கோம், தேவனை சார்ந்து கொள்கிறோம், உதவி கிடைக்குது. ஆனால் முழுக்க நம் வாழ்க்கையை அவரால் கையில் எடுக்க முடியலை. நம்முடைய திறமைகள், நம்முடைய ஞானம், இதுதாங்க அவரோட தடுக்குது. நீங்கள் குழந்தையாயிராட்டினா பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னே தெளிவாக பேசுகிறாரு. காரணம், குழந்தைக்கு சுய ஞானம் கிடையாது, சுய பலம் கிடையாது, சுய நம்பிக்கை கிடையாது. அதுக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம எல்லாம் தெரிந்த முட்டாளாக இருக்கிறோம், எல்லாம் முடிந்த பலவீனலாக இருக்கோம். இது எப்படி ஆண்டவர் உதவி செய்ய முடியும்? இயேசு கிறிஸ்து என் கூட இருந்தார்னா இருந்தார்னா எந்த பாவமும் மேற்கொள்ள முடியாது, எந்த மாம்சமும் மேற்கொள்ள முடியாது, எந்த நோயும் மேற்கொள்ள முடியாது, எந்த மதியனமும் மேற்கொள்ள முடியாது, எந்த பலவீனமும் மேற்கொள்ள முடியாது. எதுவுமே தேவ பலத்தினால தேவ ஞானத்தினால வாழ்வதுதாங்க கிறிஸ்தவ ஜீவியம். சுய ஞானத்தை வச்சுட்டு இருக்கிறதுனால முழுக்க கிறிஸ்து நம்மை ஆள முடியலை. சுய பலத்தை வச்சுட்டு இருக்கிறதுனால முழுக்க கிறிஸ்துவனுடைய பலம் கிடைக்க மாட்டேங்குது. சுய நம்பிக்கையில் இருக்கிறதுனால தேவனை நம்ம சார்ந்து கொள்ள முடியலை. இது எவ்வளோ பரிதாபமான நிலை. வருடங்கள் பல ஆயிற்று, ஆனாலும் எல்லாம் தெரிந்த முட்டாள்களாக தான் இருக்கும்.